Cheran journey இங்கே பாகிரதி அவர்கள் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க சே ரேன் அப்படின்னு எழுதுங்கன்னு சொன்னாங்க. ஆர்ஏ என்ன போடுங்க, சே ரேன் போடுங்க, சே ரன்னு போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. சே அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? கூகுள் பண்ணுங்கள், சிஹெச்இ போட்டு பார்த்தீங்கன்னா ஷேக் வேரான்னு வரும். Is a revolutionist, so is a revolutionist. அதனால் அங்கே ரேன் போடவே வேண்டாம், சே வந்தாலே போதும். ஃபிடல் கேஸ்ட்ரோவோட உறுதுணையாக இருந்து போராடியவர் ஷேக் வேரா. ஷேக் வேராக்கு முதல்ல சே தான் எல்லாம் கூப்பிடுவாங்க, அதான் அந்த சே. ஸோ அதனால் நான் ஃபிடல் கேஸ்ட்ரோ இல்லை. ஸோ சேரனுடைய ஜேர்னின்றது எங்கள் எல்லாருடைய ஜேர்னி தான். Because cheran கூட நான் வந்து ரவிக்குமார் சார் சொல்லிட்டு போன மாதிரி the long journey, the journey continues and will keep on continuing. ஏன்னா நான் ஒன்று சொன்னால் அப்புறம் பத்திரிக்கையில் ரொம்ப சந்தோஷமாயிடும். நான் சொன்னேன் அவருக்கு மேடையில் சொன்னேன் நூற்றி ஐம்பது வயசு இருப்பேன்னு சொன்னேன். இப்போ இரநூத்தம்பது வயசு இருப்பேன்னு சொன்னேன். ஏன்னா cheran படம் எடுத்துகிட்டு இருக்கணும், அதெல்லாம் நான் நடிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லை, cheran வந்து இந்த கதையை சொல்லும் போதே நான் ஒன்றுமே கேள்வி கேட்கல. அதே மாதிரி மாய கண்ணாடி சொல்லும் போது கூட ஒன்றுமே கேட்கல. cheran எப்போ வந்து என்ன கதை சொன்னால் நடிக்கிறேன்னு சொல்லிவிடும். நான் போய் இது சரியாக வருமா வராதா, கமர்ஷியல் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, எனக்கு வேண்டியது ஒரு சிறந்த டெக்னீஷியன் கூட இருக்கணும், அதுவும் சிறந்த சகோ சகோதரர் நண்பர் கூட இருக்கணும், அவ்வளோதான். அண்ட் சேரனோட வெற்றியில் என்னோடய வெற்றி, அது எந்த மாற்று கருத்தும் அதில் கிடையவே கிடையாது. அதை நான் இன்றைக்கும் மாற்றிக்க தயாராகவும் இல்லை. இது ஃபஸ்ட்டு ஃப்ரேம் பார்த்தோம், நானும் வீட்லேயும் தான் உட்காந்து பார்த்தோம். ஏன்னா நான் கடைசியாக வந்தால் கூட ஒரு மெசேஜை ரொம்ப கிளியராக கிளாரிட்டியாக சொல்லியிருக்கார் cheran இதில். அதுவும் இந்த வெப் சீரிஸ் வந்து இன்றைக்கி எல்லாருமே சொல்லிட்டாங்க, அதே கருத்து தான். இதில் வந்து நான் அண்மையில் வந்து சௌத்ரி சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சூரியவம்சம் டூ வந்து நம்ம சொல்லணுமா கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் தயக்கமாக சொன்னார். ஏன் சார் அப்படின்னு. இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம ஓடிடி சேட்டலைட்லாம் விற்கணும்னா பேசிக்கலாக வேறு மாதிரி கண்டென்ட்லாம் எதிர்பார்க்குறாங்க. வீட்டில் வந்து ஒரு டிவி முன்னாடி எல்லோரும் உட்காந்து பார்க்குற மாதிரி படம் எடுக்கிறாங்க விரும்பலை. பத்து ரூமில் பத்து டிவியில் பார்க்குற மாதிரி படம் எடுத்தால் தான் இன்றைக்கி ஓடுன்னு சொல்கிற அளவுக்கு அவர் சொல்கிறார். அதையும் மீறி தாண்டி ஒரே ரூமில் எல்லாரும் உட்காந்து பார்க்கக்கூடிய ஜேர்னி வந்து it's really hats off to Cheran. அதை உடைச்சிருக்கார். ஏன்னா இதில் வந்து ஒரு ப்ரீச்சியாக இருந்தாலும் நீங்கள் சொன்னது தான் சில இடத்துல ப்ரீச்சியாக தெரியுது. பட் சம்டைம்ஸ் ஆழமாக சில கருத்துக்களை சொல்லணும்னா அது ஹேஸ் டு பி ப்ரீச். அது சொன்னால் தான் நடக்கும். சர்மன் மாதிரி இருக்குன்னு சொன்னால் கூட அது சொல்லிகிட்டே இருந்தால் தான் they will realise that it is the truth and it is existing. ஏன்னா மீடியா கிரிட்டிக்கு வந்து இன்றைக்கி நம்ம எல்லாமே வழி விட்டுட்டோம். மீடியா கிரிட்டிக் வந்து தாண்டி வரணுன்றதான் கருத்து. இதில் ஐந்து இளைஞர்கள், அந்த இளைஞர்களோட பேக்ரவுண்ட் சொல்லியிருக்காரு. அதிகமாக சொல்ல விரும்பல, ஏன்னா எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிறவங்க பார்க்காதவங்களை சொல்லணும்னா சில பேர் வந்து இதை வந்து பல விமர்சனங்கள் நான் பார்த்தேன். அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல சொல்லிட்டா பெட்டர்னு பார்த்தேன். அதில் ஒரு இரண்டு ஆங்கில பத்திரிகைகளில் வந்து எழுதியிருந்தாங்க. அதில் வந்து மார்க் ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க. I think எழுதுனவங்க வந்து வயசு இன்னும் பத்தொம்போது இருபது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மூவியை பற்றி ஃபஸ்ட்டு கிரிட்டிக் அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூஎஸ்லாம் யாருமே விமர்சனம் எழுத முடியாது. அதுக்குன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை படித்து ஃபிலிம் கிரிட்டிக் அப்படின்னு வந்தால் தான் அவங்க விமர்சனம் எழுத முடியும். That's a qualification by itself. இங்கே யார் வேணால் சொல்லலாம், வெளியே வருவோம் என்னங்க படம் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு போகிறது ஒரு விமர்சனம் ஆகிப்போகுது. That's not what it is. What you see in a film, நீங்கள் பார்க்குற கண்டென்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது தான் அவங்களுடைய இது தவிர இதில் வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஏன்னா விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிருக்காது, இங்கே படுற மெனக்கெடல்கள் அவன் தெரிஞ்சிருக்காது. அப்புறம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் என்னவாக வர வேண்டும் என்று இருக்கிறான். நான் பார்க்குறேன், நிறையா ஷார்ட் சொல்லுவேன். இங்கே வந்து ஸ்டாக் நேக்கடாக வந்து kalaiyarasan நிற்கிறார் அப்படின்னு சொன்னால் அங்கே முதல்ல இப்படி கையை வச்சு பார்த்தாரு, அப்புறம் இப்படி கும்பிட்டாரு, அப்புறம் சிலுவை போட்டால் எல்லாம் ஒன்று தானே, சேம். நான் பல இடத்துல பல மேடைகளில் சொன்ன ஒரே கருத்து தான். தாயின் கருவில் தாயின் வயிற்றில் கருவுற்று இருக்கும்போது எந்த ஜாதியில் பிறக்க போகிறோம், எந்த மதத்தில் பிறக்க போகிறோம், எந்த மொழி பேசுகின்ற குழந்தையை பிறக்க போகிறோம் அறியாமல் பிறந்த பிறகு பள்ளி பருவத்திலும் தெரியாத ஒன்று கல்லூரிக்கு வராத போது அரசியலுக்கு வரும்போது மட்டும் ஜாதி அடையாளம் காட்டப்படுகிறாய்ன்னு சொன்னேன். அதே தான் இந்த பாலிசி இங்கே. அதெல்லாம் மத சாயம் பூசுறது யாரு, நம்மளாம் பூசிக்கிறோம். ஆக எல்லாத்தையுமே ரொம்ப போல்டாக சொல்லியிருக்கார், சொல்ல வேண்டிய கருத்துக்கள். அண்ட் சோஷியல் மீடியா இன்றைக்கி இருக்கிற சமுதாயத்துக்கு, இருக்கிற சமூகத்துக்கு அது கஷ்யப் கேரக்டர் மூலம் அவர் சொல்லியிருக்கிறது எக்ஸ்ட்ராடினரி. ஏன்னா நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் எதை வேணால் பதிவு பண்ணிக்கிறோம், அது வந்து இட்ஸ் ரெக்கார்டுன்றது எல்லா இளைஞர்கள் மறந்துடுறாங்க. Even after twenty years somebody wants to see, Google போக வேண்டாம், இவர் அது சோஷியல் மீடியா ஹேண்டலோடைய அவருடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் போய் பார்த்தா அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அங்கே வந்துடும். ஸோ மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்களோ பொண்ணு பார்க்க வந்தே இந்த பையன் அன்றைக்கி அப்படி இருந்தான்னு சொல்கிறதுக்கு அது ஒரு ரெக்கார்டாக வந்துடும்ன்றதை. So you should live within the parameters of morality ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். தர்ஸ் ப்ரெஷர்ஸ், ஒன்று வந்து பியர் ப்ரெஷர் ஒன்று சொல்கிறோம். இன்றைக்கி வந்து மாணவர்கள் இளைஞர்கள் there something called as peer pressure, அதான் ரொம்ப அழகாக சுட்டி காட்டியிருக்கார். That means cheran வந்து இந்த டைமில் பயணிச்சுட்டு தான் இருக்கார். இஸ் இந்த கரண்ட் ஜேர்னி. அவர் இன்னும் அன்னைக்கு எடுத்த படம் இல்லை, is really எல்லாமே நீ சொன்ன மாதிரி விசா ப்ராப்ளம், ட்ரம்ப்பை கொண்டு வந்தாங்க உள்ள, இந்த மாதிரி எல்லா விஷயமும் ரொம்ப அருமையாக சிறப்பாக சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள். It is definitely something to learn from. அதான் எந்த ஆபாசமும் இல்லாமல், எந்த ஆபாச வார்த்தைகள் இல்லாமல் சிறப்பாக ஒரு திரைக்கதை வடித்து அதை சிறப்பாக இந்த ஜேர்னியை சொல்லியிருக்காருன்னா நாளைய சமூகம் இதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அருமையாக இருக்குது. நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், நாளைக்கு வந்து வருங்காலத்தில் பொருளாதார அடிப்படையில் நாம் உயர்வோம், நாடு உயரும், தங்க தட்டு இருக்கு முன்பதற்கு உணவில்லாமல் போகின்ற சூழல் வரும், வந்தால் வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாக்க வேண்டும் சொன்னதை இங்கே அவர் சொல்லியிருக்காரு. பெருமையாக இருக்குது. ஒருவேளை என்னுடைய மூளையில் இருக்கிறதெல்லாம் நைஸாக அவர் திருடிட்டாருன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு, எல்லாமே அப்ரிஷியபிள். ஸோ இந்த கிரிட்டிக்ஸ் யாரும் விமர்சனம் இருக்க தான் செய்யும், ஒருத்தர் பிடிக்கும் ஒருத்தர் பிடிக்காம போகலாம். But this is a content which everybody should watch. இது வருஷம் நான் வந்து ரெண்டு நாளில் பார்த்தேன். ஒரு நாள் வந்து cheran சொன்னால் ஒன்றரை மணிக்கும் பார்த்தேன், மறுநாள் உட்காந்து பார்த்து முடிச்சிட்டேன். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்களான்னு கேட்டார். இப்போ கூட வந்து சகோதரர்லாம் கேட்டாங்க, பாஸ் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து aari கேட்டுட்டு இருந்தார். அது சார் எல்லாமே நான் ஃபுல்லாக தான் பார்ப்பேன்.
எனக்கு படங்கள் பார்த்தா ஃபுல்லாக பார்ப்பேன். இதுமாதிரி தப்பாக போகுதுங்க. இப்போ அதுக்கு அடுத்து வேறு எதுவும் சொன்னால் தப்பாயிடும். இந்த இதில் வந்து ஒன்றே ஒன்று தான் நான் வந்து பார்த்ததில் நான் வந்து எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. I can say everybody is perform. யாரும் நடிக்கலைன்னு சொல்ல மாட்டேன். நான் எனக்கு பிடித்தது யாருன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஜெஸ்ஸி தான். இல்லை சீரியஸாகவே சொல்கிறேன். See, it is not easy. நீங்கள் வந்து இந்த வெப் சீரிஸை கதை சொல்லி நீங்கள் வந்து ஜூம் கால் பண்ணி அந்த கதையை சொல்லி புரிய வச்சு when they have to accept the story, அதில் என்ன பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பாருன்னா, is there love? Yes, there is feel பண்ணுறோம். ஆனால் அந்த ஏர்போர்ட்டில் வந்து பிரசன்னா கேரக்டர் போயிட்டு இருக்கும்போது இங்கே திரும்பி அந்த இடத்துல ஷி நான் ஹக் பண்ணலாமான்னு கேட்டாங்க தெரியுமா? அங்கே இந்தியன் கல்ச்சரை கொண்டு வந்து நிறுத்தினாருங்க. See, even she has very clearly realised is Indian boy, can I go ஹக்ன்றத கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா? இல்லாட்டி வேகமாக போய் கட்டி பிடிக்கிற சீன் நிறையா பார்த்துருப்போம். So everything is thought of every single shot and single scene. That is Cheran. So Cheran is there forever. And சேரனுடைய இந்த ஜேர்னி எல்லாரும் பார்க்கணும். Is a true life journey. I think everybody should see the journey. And Sony Liv, hats off you guys. ஏன்னா இந்த so many thing இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் இது lot of good content, entertainment தான். பட் என்டர்டெயின்மெண்ட்டில் with difference when you can say it, it's a bold move for you because many people will come out to. நான் இன்னும் ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்கிறேன், ப்ளீஸ், அது நல்லாயிருக்கும். இன்னும் எஸ், இதான் சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும் பாஸ். நான் அப்படி தான் ஏஆர் ரஹ்மான் சார்ட்ட சொன்னேன், சார் நான் உங்கள் படத்தில் ஒரு ப பாடணும் பாஸ் சொன்னேன். ஒரு மேடையில் சொல்லிட்டாரு, ப சொன்னது வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு. கிட்ட போனேன், சார் உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம், முந்தானத்துக்கு வந்து உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன், சரத்குமாரை பாட வச்சேன் அப்படின்னு. இது மூலிமா திருப்பி அவருக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ அப்பப்போ இது மாதிரி சொல்லிடணும். சோனியில் போய் கதை சொல்லி ஏதாச்சும் ஒன்று அசத்தி cheran வந்து பண்ண சொல்லலாம். சரி, நல்லா அவர் கதை எனக்காக வச்சுருக்காரு, அதை எடுத்துடலாம் பஸ். ம் அதனால் ரொம்ப நல்ல ஒரு ஆடியன்ஸ். ஏன்னா ஆறு மணிக்கு வர சொல்லி பத்து மணி வரைக்கும் உட்காந்துருக்கீங்க தெரியுமா? That shows the affection and love that you have for cinema and then for good content and then for Cheran. இந்த இந்த கேமராக்கு பின்னாடி இருந்து இது உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். அது சரி, ஒவ்வொருத்தரையும் சொல்ல முடியாது. அது நம்ம சார் மியூசிக்காக இருந்தாலும் சரி, அவர் பாவம் மியூட் பண்ணிட்டீங்க பல இடத்துல அவரை. அது ஏகா வந்து சொல்லவே வேண்டாம். வெரி ஃபஸ்ட்டு சீன் அவர் சொன்னாங்க, யாரோ பேசும்போது சொன்னாங்க, when you start switching on அந்த வெப் சீரிஸை பார்க்கலான்னு பார்க்கும்போது the very first shot, ஏய் நல்லா எடுத்திருக்காரே அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அது நல்லா எடுத்திருக்காரு, அதில் தான் நானும் பார்த்தேன், அழகாக அப்படியே போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா ஆனால்கன் ஒருத்தன் வந்தான் மஞ்சள் ஷர்ட் போட்டு, நான் தான் பஸ். ஸோ ரொம்ப எனக்கு சொல்லும் போது everything was very interesting. இது வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகணும். அதனால என்னை கூப்பிட்டா கூட சரி நான் ஏழு மணிக்கு சாப்பிட்றவன், ஆனால் என்னை உட்கார வச்சு பாஸ் நீங்கள் வரீங்கன்னாரு. நான் நினச்சேன் ஏதோ ஒரு டின்னர் கொடுக்குறாரு ரெகுலர், அது இங்கே கூட ஒரு சேஞ்சு, ரெகுலர் டின்னர் கொடுத்து எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் எதுக்கு நான் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையாங்க. சரி இருந்தாலும் வரலாம், லேட்டாக வரலான்னு ஏழரை மணிக்கு வந்தால் சார் உங்களுக்கு தான் காத்துட்ருக்கோம்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி உட்காந்து எல்லாம் பேசுனாங்க. Bharani has done well, everybody here, extraordinary work, அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஹிந்தியிலே பேசிகிட்டு இருந்தார், அதை அப்படியே வச்சுருந்தார். அதனால் அது கூட வந்து ஸ்டார்ட் சரி டெல்லியில் எடுத்திருக்காரு, அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் சில குறைகள்லாம் சொல்லணும், நான் தனியாக சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட. பல்லவி ஏன் ஏன் நான் என்ன சொன்னேன்னா, இப்போ வந்து எல்லாரும் வந்து thanks கிவிங்க்கு எல்லாரும் இருந்திருக்கணுமே cheran, நீங்கள் திவ்ய பாரதியை காணோம், ஜெஸ்ஸியை முக்கியமாக காணோம், இவங்களாம் இல்லாமல் எப்படி தான் அவங்களும் அவங்க உட்காந்துருக்காங்க. நடித்தவர்கள் தான் அவங்களும் அவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. அவங்கள ஏன் பேச சொல்ல, come and stand here, you really work well. ஆமாம் ரியலி. ஸோ எல்லோரும் நிறைய பேர் இங்கே இருக்க எல்லா இளைஞர்கள் சகோதரர்கள் எல்லாம் நடிச்சிருந்தீங்க. ஸோ ஜேர்னி வந்து மிகப்பெரிய. மோகன்ராம் கூட ஒரு சீனில் வந்தால் கூட கோபமாக வந்து பேசினார். மோகன்ராமே அங்கே உட்காந்துட்டீங்க, சரி வயசான அப்படி தான். என் காலேஜில் எனக்கு வந்து மைட்டி சீனியர் அவர், ஒரே கல்லூரி தான் படித்தோம் ரெண்டு பேரும், மைட்டி சீனியர் அவர், அதனால சொல்லி இல்லைங்க. அவர் இல்லை எல்லாத்தையும் என் கிளாஸ்மேட் சொல்லிட்டு இருக்கேன், அது இங்கே வந்து இங்கேயும் எல்லாத்தையும் முன்னாடி சொல்லிட்டா பெட்டர் இல்லை, இனிமேல் சொல்ல மாட்டோம் போயிட்டு. அதனால் எங்கே அங்கே அது ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரெஜிஸ்டர் பண்ண பெட்ரு. மோகன்ராம் எங்கேயும் போய் என் கிளாஸ்மேட் இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ ரொம்ப எல்லாம் ஜாலியாக இருங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வெப் சீரிஸ் வரும் வரணும். அண்ட் இது வந்து ப்ரீச்சாக இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டென்ட்டை பாருங்கள். What is what is it that trying to say அப்படின்னு. நான் இனிமேல் நிறைய புத்தகங்கள் படித்தேன். I think these books that I read, தமிழில் வந்து ரெண்டு மூணு க கதை புத்தகத்தோட பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா நான் வந்து எடுக்கணும்னு நினச்ச வேறு யாரும் எடுத்துடக்கூடாது இல்லையா, அந்த செல்ஃபிஷ்னஸ். நான் பியூட்டிஃபுல் ஸ்டோரிஸ் அதே பீப்புள் வந்து பார்த்து லேர்ன் பண்ணுறதுக்கு லாட் ஆஃப் கண்டென்ட்ஸ். இங்கே இளைஞர்கள் இதுதான் விரும்புகிறாங்க, அடித்தடி தான் விரும்புகிறாங்கன்றது இல்லை. You give in something else, a new content, they're ready to accept it. So நம்ம வந்து கொடுக்கறதுலாம் இருக்குது. அது வந்து cheran முயற்சி வெற்றி, அது வந்து மாபெரும் வெற்றி அடைய பல முயற்சிகளும் எடுப்பார். cheran வந்து ஒரு கோபக்காரன்னு சொன்னாங்க. ஏன்னா கோபக்காரன் இருந்தனால தான் ஒரு இடத்துல வந்து முக்கியமான பெரிய பெரிய நடிகர் கம் இயக்குனர்கிட்ட இருந்து வெளியே வந்துட்டார். சொல்லக்கூடாதுல்ல, அது சொல்லக்கூடாது. அது மாதிரி ரொம்ப கோபக்காரர் தான் சொல்லிட்டடா. ரவிக்குமார் இவங்க எல்லாமே ஏன்னா நாங்கள் ஒரு ட்ராவல் பண்ணனால எல்லாரும் ஆமாம் அதை சொல்லக்கூடாது. ஆனால் இளவரசன் நல்லா ஒரு சொன்னார், அந்த கருத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி டிஜிட்டல் வந்த பிறகு இஷ்டத்துக்கு எடுக்கிறாங்கன்ற மாதிரி அந்த லிபர்ட்டி நம்மளுக்கு இல்லாமல் போச்சே. ஐயோ ஒன் மோர் கேட்டால் ஒருத்தர் திட்டுவாரோ டைரக்டரு சார் கொஞ்சம் கரெக்டாச்சு முடிஞ்சு. இந்த மாதிரி நடித்தது இப்போ ஜாலியாக நடிக்கலாம், எவ்வளோ தடவை எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பண வசதி இருந்தால் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ ஆங்கிள்ஸ் எடுக்கிறாங்க தெரியுமா? ஒரு டைலாக்கை ஒரு முப்பது தடவை எடுக்கிறாங்க.
ஆமாம், தப்பெல்லாம் அந்த வாய்ப்பே கொடுக்கல எங்களுக்கு. அப்புறம் எல்லோரும் சைடில் சைட்லேருந்து ஒரு குரல் கேட்குது, அது மூலியமாக வேறு பேசி நடிக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அப்போ அந்த லிபர்ட்டி இல்லை. பேப்பர்லாம் எழுதி எல்லாம் காமிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க, அதை படித்து டைலாக் சொல்கிறாங்க, ரொம்ப சிம்பிளாக்கிட்டாங்க. அதனால் technology develops but your work load everything. இப்படி இருக்க காலகட்டம், அந்த இருந்த காலகட்டம் எல்லாம் வேறு. அன்றைக்கி இருந்தது நல்லா தான் இருந்துச்சு, இன்றைக்கி இருக்கிறது நல்லா தான் இருந்துச்சு. Because technology developed, it got very lot lot more shots to take. அப்போ அப்படி இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல thank you everybody. கடைசியில் பேச வச்சவங்களால எப்படி என்ன வந்து ஆறு மணிலேருந்து மணி நேரம் உட்கார வச்சிங்களோ, நான் பேச வாய்ப்பு கிடை வாய்ப்பு கிடைச்சா இன்னொரு அரை மணி நேரம் உங்களை உட்கார வைக்கணும்னே பேசிட்டேன். ரொம்ப நன்றி. Thanks and congratulation to all of you and all the press, media, everybody was supported. ரொம்ப ரொம்ப நன்றி. சோனி லிவுக்கு hats off to you first, then Cheran and entire team for doing a great job. Thank you, thank you, thank you.
வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு முறை சொன்னோம் சங்கர் சார், வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு முறை சொன்னோம், போகலை. ரெண்டு முறை சொன்னோம், போகலை. இருநூறு முறை சொன்னோம், ரெண்டாயிரம் முறை சொன்னோம், ரெண்டு லட்சம் பேர் சேர்ந்து சொன்னோம், ரெண்டு கோடி பேர் சேர்ந்து சொன்னோம், திரும்பவும் போகலை. ஆனால் திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். தமிழ் ஈழம் வேணும்னு திரும்ப சொன்னோம், பத்து பேர் சொன்னோம், நூறு பேர் சொன்னோம், ஆயிரம் பேர் சொன்னோம். ஆனாலும் திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தோம். அது முடியும் முறை, அது தீரும் முறை, அது கிடைக்கும் முறை திரும்ப திரும்ப சொல்வது விடுதலையை நோக்கிய ஒழிய அது பிரீச்சி அல்ல. இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளியில வராம இருக்கு. ஆனா எவ்வளவு சொல்லி அது மாறலைன்னா யாரா ஒருத்தன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இது என்னோட பேங்க் பேலன்ஸை ஏத்திக்கிறதுக்கான புரட்சியோ பிரீச்சியோ கிடையாது. ஆனா இந்த நாட்டோட விடுதலை, இந்த மக்களோட விடுதலை, இந்த மக்களோட அமைதி, மக்களோட நம்பிக்கை, மக்களோட வாழ்க்கை அது சிறக்கணும்னா இது எல்லாம் மாறித்தான் ஆகணுன்றதுக்காகத்தான் சொல்றோம். இது மாறிடுச்சுன்னா இந்த மாதிரி படங்கள் வரப்போறதே கிடையாது. அப்ப மாறலேன்றதுனால யாரு பிரீச்சின்னு சொல்றான்னா பொறுப்பற்றவர்கள், இது சமூகத்தை பற்றி கவலைப்படாதவங்க, எதிர்த்தலைமுறையை பற்றி கவலைப்படாதவங்க, பின்னாடி உள்ள வாழ்க்கையை பற்றி யோசிக்காதவங்க, அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்காதவங்க, தான் யார் நம்ம கோலுக்கு எது தடையா இருக்குன்னு யோசிக்காதவங்க தான் அட்வைஸ்ன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த அட்வைஸை கேட்காதனால தான் அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. சரியான ஒரு தலைவனுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் சமூகம் எப்பவோ மாறி இருக்கும். இல்லை சரியான ஒரு தலைவனை தோக்கடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இது எப்பவோ மாறி இருந்திருக்கும். அது செஞ்சல, நம்ம இரண்டையுமே செய்யலை. அப்போ இரண்டையுமே செய்யாத அந்த சமூகத்தில் நம்ம நிற்கும் போது திரும்ப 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 நம்ம வந்து இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. அது பிரீச்சியாக எடுத்துக்க வேணாம். அவங்களே நாற்பது வயசுல இதே கருத்தை தான் அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ அப்போ அதனால் இது சர்க்கிள், இது வரும். ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் வந்தது, எல்லாரும் கௌரவிச்சது, அன்னைக்கு இங்கே வேலை பார்த்தவங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தர் பேராக இப்போ குறிப்பிட்டு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்கிறதுக்கு எனக்கான காலகட்டம் இல்லை. பசி, எல்லாரும் போகணும். அதனால் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வம் நன்றி. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் உங்கள்ட்ட எடுத்துக்கிறேன். மோகன்ராம் சார், கொஞ்ச நேரம்.
நான் என்னோட ஆசை கனவு எல்லாம் உருவானதுன்றது ஒரு இடத்துல, ஒரு பெரிய அகன்ற திரையில். அந்த திரை வந்து ஒரு டூரிங் டாக்கீஸ். அந்த டூரிங் டாக்கீஸில் ஒரு பெரிய வெண்திரை இருந்தது. அந்த வெண்திரையில் சிவாஜி கணேசன் வந்து பிரமாதமாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த பிரமாதமாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சிவாஜி படத்தை பார்க்க போன சின்ன பிள்ளைகளில் நானும் ஒருத்தன். சின்ன குழந்தையா நான் எனக்கு நினைவு தெரியாமே நான் அந்த திரையரங்கத்தை பார்த்துருக்கேன். அந்த திரையரங்கத்தில் ஆப்ரேட்டர் ரூமில் தொட்டில் போட்டு தொட்டில் கட்டி படுக்கப்பட்ட குழந்தை தான் நான். என்னை அப்படி தொட்டில் கட்டி படிக்க போட்டுட்டு படம் ஓட்டின ஒருத்தர் எங்கள் அப்பா. அவர் கொடுத்த, அவர் உருவாக்கின, அவர் எனக்கு ஊட்டின கனவு தான் இது. அது அவருக்கே தெரியாது. இன்னைக்கு எங்கள் அப்பா இல்லை. அவர் இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். அவர் என்கிட்ட அவரோட எந்த சந்தோஷத்தையும் காமிச்சுக்கிட்டதே கிடையாது. நீ நல்லா எடுத்திருக்கடா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப பெருமையாக இருக்குப்பா, ஒரு வார்த்தை கூட காமிச்சுக்கிட்டதில்லை. ஆனால் கடைசியாக அவர் இப்போ தான் இறந்தாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அவரோட பெட்டியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணும்போது என்னை பற்றிய தகவல்களாக உள்ள சேர்த்து வச்சுருந்தார். என்னோட ஃபோட்டோ, என்னை பற்றி வந்த கட்டிங்ஸ், என்னோட புகைப்படங்கள் பேப்பரில் வந்திருந்தது எல்லாம் இவரோட சூட்கேஸில் தனியாக ஒரு ஃபைல் போட்டு வச்சுருந்தார். ஸோ ஒவ்வொரு அப்பாவும், எல்லா அப்பாவும் தங்களோட அன்பை வெளியில் சொல்லிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்கள் அப்பாவுக்கு சொல்ல தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், இல்லை சொல்கிறதுக்கான காலகட்டம் கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ உங்கள் அப்பாவை நேசிங்க. அவங்க தான் உங்களோட பேங்கு, அவங்க தான் உங்களோட எல்லாம். அதனால் எங்கள் அப்பாவை நான் இப்போ நினச்சி பார்க்குறேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அப்பாவை. நிஜமாக தனியாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் அதை கடந்து தான் ஆகணும், கடந்துட்டேன். அதே மாதிரி இந்த நிகழ்வில் முக்கியமான ஒருத்தர் எங்கள் அம்மா. இந்த ஜேர்னி இன்னைக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகும்போது நான் ஒருத்தர் நினைவு பார்க்குறேன், எங்கள் அம்மாவை. ஏன்னா அவங்க தான் இந்த முதல் நாள் ஷூட்டிங் வந்து ஆன் பண்ணி இது நல்லபடியாக நடக்கணும்னு எனக்காக வேண்டுனாங்க. அவங்களோட வேண்டுதல் இன்னைக்கு இங்கே நடந்திருக்கு. எங்கள் அம்மாவை நான் இங்கே கூப்பிடுறேன். பாப்பா கூட்டு வாங்க அம்மாவை, அப்பத்தாவை. வாங்க வாங்க, சும்மா வாங்க.
ஏன்னா அவங்க தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க. இடையில இந்த தேக்கம் ஏற்பட்ட காலகட்டத்தில், படம் பண்ணாத காலகட்டத்தில், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காலுக்கு வந்துடாதா, என் பிள்ளை திரும்ப ஜெயிச்சிடாதா அப்படின்னு. இப்போ இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன், ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு திரும்ப. இன்னும் உங்கள் பிள்ளையோட படைப்பை எல்லாரும் பாராட்டுறாங்கன்றதை அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு வந்தேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பொறுமையாக இருந்ததுக்கு. சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கு, எல்லாருமே சாப்பிட்டுட்டு மனதார திருப்தியாக சந்தோஷமாக போகணும். மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much.
இதில் வேலை பார்த்ததுல எல்லாரும் நல்லா வேலை பார்த்தாங்க. ஆனால் ரொம்ப குறிப்பிட்டு ரொம்ப நான் என்கிட்ட வந்து பெரும் டார்ச்சர் ஏற்படுத்த என்னோட டைரக்ஷன் டீம். ஸோ அந்த ஆறு பேர் அவங்க வந்து அவங்கள வாங்க, ஆறு பேர் இங்கே வந்துருங்க, தயவு செஞ்சு ஓடியாங்க, டக்குன்னு வாங்க, வேகமாக ஓடியாங்க, ஓடியா ஓடியா. ரஞ்சித், கண்ணதாசன், பல்லவி, வேறு யாரு எங்க? சிவா சார், சிவா சார் வாங்க, விக்னேஷ், துர்கை. யாருமே ஒரு நியூ ஃபஸ்ட்டு படம். ஆனால் அவங்கள வச்சு தான் இதை ஃபுல்லாக முடித்தேன். அவங்களுக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணுன்றது என்னோட ஆசை. அதனால் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். இதில் இந்த பொண்ணு ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க சினிமாவுக்கு ரொம்ப புதுசு, ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அத்தனை வேலையும் அவங்க பார்த்து, அவங்களுக்கு நிறைய நெருக்கடி, நிறைய கஷ்டம், நானே திட்டியிருக்கேன் நிறையா. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவங்களோட பொறுமை, விடாமுயற்சி. ஒவ்வொருத்தரும், ரஞ்சித்துக்கு இது முதல் படம். ரஞ்சித்தை பாப்டாவிலேருந்து என்கிட்ட படித்தார், இங்கே வந்து வேலை பார்க்குறாரு. கண்ணதாசன் இந்த முதல் படம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலைகளில் அவங்கவுங்க என்னோட எல்லா விதமான நெருக்கம் தாங்கிக்கிட்டு இந்த வேலையை பார்த்தாங்க. அடுத்து என்னோட பொண்ணு, அவங்க வந்து காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணாங்க. இதில் அவங்களோட முயற்சி ரொம்ப பெருசு. ஏன்னா துபாயில் போய் மாலில் நின்றுக்கிட்டு அடுத்த சீனுக்கான காஸ்டியூமை வாங்கி ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிட்டு உடனே நான் ஃபோட்டோ ஓகேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வாங்கி அந்த அடுத்த சீனுக்கு போட்டு வரணும். எங்கே துபாயில் போய் அவ்வளவு நெருக்கடி. ஆனால் இவ்வளவு நெருக்கடி சமாளித்ததுனால இன்றைக்கி உனக்கு அந்த பேர் கிடச்சிருக்கு. ஸோ உன்னோட உழைப்பு உன்னை எப்போ ஏமாத்தாது, அதான் கற்றுக்கணும். நன்றி ரொம்ப எல்லாருக்கும். Thank you, thank you so much. Somiya நல்லா பண்ணீங்கம்மா, தேங்க்யூம்மா. நிகில் சார் ரொம்ப பர்ஃபெக்ட். உங்கள் டீம் எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி.